சென்னை உட்பட தமிழகம் முழுவதும் திருத்தப்பட்ட இறுதி வாக்காளர் பட்டியல் இன்று வெளியிடப்பட்டது. தமிழகம் முழுவதும் கடந்த ஆண்டு நவம்பர் 16, 17 மற்றும் 23, 24 ஆகிய 4 நாட்கள் வாக்காளர் பட்டியல் பெயர் சேர்ப்பு சிறப்பு முகாம்கள் நடைபெற்றன. இந்நிலையில் சென்னையில் தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி அர்ச்சனா பட்நாயக் இன்று இறுதி வாக்காளர்கள் பட்டியலை வெளியிட்டார். அதன்படி 16 சட்டப்பேரவை தொகுதிகளை உள்ளடக்கிய சென்னை மாவட்டத்தில் 40,15,878 வாக்காளர்கள் உள்ளனர். இதில் ஆண் வாக்காளர்கள் 19,70,279 பேர், பெண் வாக்காளர்கள் 20,44,323 பேர் உள்ளனர். மூன்றாம் பாலின வாக்காளர்கள் 1,276 பேர் உள்ளனர். சென்னை மாவட்டத்தில் அதிகபட்சமாக வேளச்சேரி தொகுதியில் 3,16,642 வாக்காளர்களும், குறைந்த அளவாக துறைமுகம் தொகுதியில் 1,78,980 வாக்காளர்களும் உள்ளனர்.
2025 இறுதி வாக்காளர் பட்டியல் வெளியீட்டின்படி மொத்தமாக வாக்காளர்களின் எண்ணிக்கைகள் 6,36,12,950. ஆண் வாக்காளர்கள் 3,11,74,027. பெண் வாக்காளர்கள் 3,24,29,803 மற்றும் மூன்றாம் பாலினம் 9120.
இதேபோல அரியலூர் மாவட்டத்தில் ஒருங்கிணைந்த இறுதி வாக்காளர் பட்டியலை மாவட்ட ஆட்சியர் வெளியிட்டார். அதன்படி அரியலூர் மாவட்டத்தில் மொத்தம் 5,28,691 வாக்காளர்கள் உள்ளனர். இதேபோல ஈரோடு மாவட்ட இறுதி வாக்காளர் பட்டியலை அம்மாவட்ட ஆட்சியர் ராஜகோபால் சுன்கரா வெளியிட்டார்.
இன்றைய தினம் வெளியிடப்பட்ட இறுதி வாக்காளர் பட்டியலில் ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட வாக்காளர்கள் 2,26,433 பேர். அதில் ஆண் வாக்காளர்கள் 1,09,636, பெண் வாக்காளர்கள் 1,16,760, மூன்றாம் பாலினத்தவர் 37.
இதேபோல தமிழகத்தின் பிற மாவட்டங்களிலும் இறுதி வாக்காளர் பட்டியல் இன்று வெளியிடப்பட்டது.